பிக் பாஸ் மலையாளத்தில் கிரீட யுத்தம் டாஸ்கில் இன்னைக்கு ரெண்டு டீம் வெளியேறி இருக்காங்க. அதில் குறிப்பாக ரெண்டு பேரை டார்கெட் பண்ணி தூக்குன மாதிரி இருந்துச்சு. இன்னொரு பக்கம் பனிப்புறால அந்த வந்திருக்கிற வைல்ட் கார்டுக்கு உள்ள என்ட்ரி ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருந்தாங்க. அதில் ஒரு பிக் பாஸ் வந்து ஒரு கேம் பிளேக்காக ஒரு சின்ன விஷயத்த போட்டாரு. அதை கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணி பயன்படுத்தியிருக்கலாம் கேப்டன் நவீன் மற்றும் Binny. அதில் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டாங்களோ, அதை மிஸ் பண்ணதால அவங்களுக்கே வந்து ஒரு ஆப்பா ஒரு சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. அது என்ன ஏது அப்படின்றதையும் பார்க்கலாம். இன்னொரு பக்கம் இப்போ இந்த வீட்டுக்குள்ள பின்னியோட வாய்ஸ் கொஞ்சம் வெளியே நல்லா தெரிய ஆரம்பிச்சிருக்கு, நல்லா கேட்க ஆரம்பிச்சிருக்கு. இதே மாதிரி எல்லா நாளும் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு நிறைய பாசிட்டிவ்ஸ் இருக்கு, அதை வெளிப்படுத்தலாம். என்ன அப்படின்றதையும் பார்ப்போம். அடுத்ததா பார்த்தீங்கன்னா ஒரு ரூல் பிரேக் நடந்திருக்கு. அந்த ரூல் பிரேக்குக்கு கேப்டனுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குறோன்ற மாதிரி பிக் பாஸே வந்து ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காரு. ஸோ இந்த மாதிரி சம்பவங்கள் தான் இருக்கு. அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோவை பல பேரும் பார்க்குறீங்க, மறக்காம லைக்கை போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் பனிப்புறா இன்னைக்கு வந்திருக்கிற அஞ்சு வைல்ட் கார்டும் வீட்டுக்குள்ள போறீங்க. ஸோ பார்த்துட்டு அந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்றீங்கன்ற மாதிரி சொல்றாரு. அதுல ஒரு மூணு ரூல்ஸை போட்டிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் பனிப்புறால ஒரு அஞ்சு பேர் அந்த வைல்ட் கார்டு உள்ள போவாங்க. அங்க பொருட்கள் வச்சிருக்கிறதுலாம் நீங்க வெறும் பார்வையால பார்க்க மட்டும்தான் செய்யணும் ஃபர்ஸ்ட். கூடவே என்ன பண்ணுவாங்க, கேப்டன் நவீனும் வருவாங்க. கேப்டன் நவீனோட சகாய், ஸோ அந்த கூட ஹெல்ப் பண்றதுக்காக ஒருத்தர் வருவாங்க. அது யாருன்னா Binny. அவங்க உள்ள போறாங்க. போனதுக்கு அப்புறம் ஒரு குறிப்பிட்ட டைம் வரையும் வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் அந்த பொருட்கள் எங்க இருக்கு அப்படின்றத பார்த்துருவாங்க. பார்த்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்க, இந்த ரெண்டு சகாய் அந்த கேப்டனும் பின்னியும் என்ன பண்ணுவாங்க, அவங்களோட கண்ணை பிளைண்ட் ஃபோல்ட் பண்ணிருவாங்க. பிளைண்ட் ஃபோல்டு பண்ணதுக்கு அப்புறம் அடுத்த ஒரு பசர் அடிக்கும் இருபது செகண்ட். அந்த இருபது செகண்ட்ல நீங்க கண்ணு தெரியாம எந்தெந்த பொருள்கள் நீங்க எங்கெங்க பாத்தீங்களோ அதை எடுத்துக்கிட்டு வெளியே வரணும். அதுக்கப்புறம் ஒரு மூணாவது பஸ்ஸர் அடிக்கும். அந்த மூணாவது பஸ்ஸர்ல நீங்க வெளியே வந்துட்டீங்கன்னா அந்த பொருட்கள்லாம் உங்களுக்கு சொந்தம். இதுல பிக் பாஸ் ஒரு வார்த்தை சொல்றாரு உள்ள இருக்கும் போதே நவீனுக்கும் பின்னிக்கும். ஸோ அவங்க வெளியே எடுத்துட்டு வர்றது அவங்களுடைய ட்ரெஸ்ஸோ துணிகளோ இது மட்டும் இல்லை, அந்த பனி பாம் எடுத்துட்டு வர போறாங்க. அந்த பாமோட ஆப்பு வந்திருக்கிற எக்ஸ் கண்டஸ்டன்ஸுக்கு தான் இருக்க போது. கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி கேம் பிளே பண்ணுங்கன்றத பிக் பாஸ் சொல்றாரு. அப்ப என்ன பண்ணிருக்கலாம் அந்த இடத்துல? ஸோ கண்ணை கட்டினதுக்கு அப்புறம் இருக்கிற பொருட்களை மாத்தி வச்சிருந்துருக்கலாம். நவீனும் ஆஹ் பின்னியும் வந்து இருக்கிற பொருளை அங்க மாத்தி வச்சிருந்தா அங்க ஒரு விதமான கேம் பிளே பண்ணியிருக்கலாம். அதை மாத்தி வைக்காம நாங்க நியாயமா தான் இருப்போன்ற மாதிரி விட்டுட்டாங்க. ஸோ அதை மாத்தி வைக்காததுதான் அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாச்சு. பிக் பாஸ் அந்த இடத்த அழுத்தம் திருத்தமா சொன்னதுமே இதுதான். ஐ மீன் யோசிச்சு பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். அதுக்குன்னு டேரக்டா இதை எடுத்து மாத்திலாம் வைங்கன்னு பிக் பாஸை சொல்ல முடியும். அதை நீங்க தான் யோசிச்சு அதுக்கேற்ற மாதிரி எக்ஸிக்யூட் பண்ணிருக்கணும். அந்த இடத்துல அவங்க எக்ஸிக்யூட் பண்ணல. பஸ்ஸர் அடிக்கிறதுக்கு முன்னாடி இவங்க என்ன பண்ணிட்டாங்க, மேக்சிமம் அந்த என்னென்ன கிடைக்குதோ மொத்த பேருமே எடுத்துட்டு வெளியே வந்துட்டாங்க. இதுல என்னன்னா ஆர்வ கோளாறுங்க இந்த எக்ஸ் கண்டஸ்டன் சில பேர் ரெண்டு பேர் வெளியே வந்தாச்சு, மூணு பேர் வெளியே வரலன்னு போய் தடுக்க வர தடுக்கிறாங்க. மூணாவது பஸ்ஸருக்குள்ள வெளியே வரணும். அவங்க எல்லாருமே வெளியே வந்துட்டாங்க மூணாவது பஸ்ஸருக்குள்ள. அதன் மூலியமா ஆப்புகளும் வந்திருக்குது. அந்த ஆப்பு யாருக்கு போயிருக்கு அப்படின்றது பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நவீனுக்கு தான் அந்த பனி டாஸ்க் ஒன்று வருது. என்னன்னா இந்த குறிப்பிட்ட டைம் வரையும் நவீன் வாயே பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி அந்த சைகை மூலியமா மட்டுமே பண்ணணும்ன்றது நவீனுக்கு வந்தது. ஸோ ஆல்ரெடி ஒரு டாஸ்க்கு தோத்துருந்தாங்கல்ல, ஸோ ஒரு கண்டஸ்டன்ஸுக்கு ஒரு பணி வருதுன்னா அதை இன்னொரு ஆளுமே ஷேர் பண்ணிக்கணும். அந்த கேட்டகரியில அனுமோலா ஜிசேலா அப்படின்னும் போது அனுமோலுக்கு கொடுக்குறோன்ற மாதிரி ரெண்டு பேருமே பேசாம இருக்கணும்ன்றது. அதுல குறிப்பா அனுமோல் பேசாம இருக்கிறதெல்லாம் பெரிய விஷயம் தான். ஏன்னா அனுமோலோட அப்படி அந்த மாதிரி கண்டென்ட் கொடுக்குறவங்க பேசாம இருந்தா எப்படி, வாயை கட்டி போட்டா எப்படி? ஏன்னா ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு இல்லையா, அவங்கள கட்டி போட்டாச்சு. அடுத்து அந்த கிரீட யுத்தம் அப்படின்ற ஒரு டாஸ்க் ஸ்டார்ட் ஆகுது. டாஸ்க் ஸ்டார்ட் ஆன உடனே சொல்லிடுறாரு, இன்னைக்கு ரெண்டு டீம் இந்த டாஸ்க்கை விட்டு புறத்தாக்கணும், வெளியாக்கணும். அதுலயும் என்னன்னா அந்த தலையில தான் அந்த தொப்பி இருக்கணும். அதுல இருந்து பறிச்சு எடுத்துட்டு வந்து அந்த பொசிஷன்ல ஒரு மாற்ற ஊக்கு இருக்கும். அந்த ஊக்குல மாட்டிட்டீங்கன்னா நீங்க டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அர்த்தம். அதுல குறிப்பா பிசிக்கலா ரொம்ப ஆம் பண்ணாதீங்க, பிசிக்கலா விளையாடாதீங்க அப்படின்றதையும் சொல்லிட்டாரு. சில பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த கேப்பை போட்டுட்டு, ஸோ இப்போ கேர்ள்ஸுக்குலாம் வந்து பின்னாடி முடி இருக்கும் இல்லையா, ஸோ அந்த முடிக்கு நம்ம கேப்பை போட்டு அந்த கேப்போட சந்தில முடியை போட்டுறாங்க. அப்படி போட்டால் என்ன ஆகும், நீங்கள் கேப் எடுத்தீங்கன்னா கேப் வராது, முடியில மாட்டிக்கிட்டு நிற்கும். ஸோ அப்போ இழுக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், உங்களை சேஃப் கார்ட் பண்றதுக்கும் ரொம்ப ஈஸியா இருக்கும். அதை ஒரு பக்கம் ஜிசேல் பண்ணாங்க. உடனே பிக் பாஸ் முடியெல்லாம் உள்ள வைக்கக்கூடாது, கேப்பை தலையில மட்டும் மாட்டுங்க, அதை பேஸ் பண்ணி உங்களோட சகாயிகள் அதை பாதுகாக்கணும் அப்படின்றத மட்டும் பண்ணுங்கன்ற மாதிரி பிக் பாஸ் சொல்றாரு. இன்னைக்கு முழுக்க முழுக்க டார்கெட்டா இருந்தது யாருன்னா ரேணு ஜிசேல் தான். இன்னொரு பக்கம் ரேணுவோட சகாயி யாரு, ஷானவாஸ் மற்றும் அக்பர். இதுல ஜிசேலோட சகாயி சைத்யா மற்றும் அனுமோல். கம்ப்ளீட்டா டார்கெட் பண்ணி ஒரு நாலஞ்சு டீம் சேர்ந்து ரெண்டு பேரும் அட்டாக் பண்ணா எப்படி இருக்குமோ மாத்தி மாத்தி இழுத்து ஒரு பக்கம் அக்பரோட சட்டை கிழிஞ்சு அந்த தொங்குற அளவுக்கு போயிட்டு பயங்கரமான விஷயங்கள்லாம் நடந்தது. ஒரு பாயிண்ட்டுக்கு மேல ஆரியன்லாம் விடாம புடி இழு இழுன்னு இழுத்து ஒரு பக்கம் ரேணு சுதியோட கேப்பை வாங்கிட்டாங்க. இன்னொரு பக்கம் ரேணு சுதி வந்து கேப்பை பிடிச்சிக்கிட்டாது சஸ்டெயின் பண்ணல, அவங்க அந்த கேப்பை பாதுகாக்கிறதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணா மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல் இல்லை. ஆனா அதுல விடாம போராடினது யாருன்னா அக்பருங்க. ஒரு பெரிய பாராட்டு சொல்லணும். அந்த கேப்பை வந்து பல இடங்கள்ல பல இடங்கள்ல காப்பாத்திக்கிட்டு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அது ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தது. இன்னொரு பக்கம் யாரு அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஜிசேலை விடாம போட்டுக்கிட்டு இதெல்லாம் முயற்சி பண்ணிட்டு சில விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுல ஜிசேலும் என்னதான் முயற்சி பண்ணாலும் ஒரு கூட்டமா அட்டாக் பண்ணும்போது ஒண்ணுமே பண்ண முடியாது இல்லையா? ஸோ அதுல வாங்கிட்டாங்க, ஜிசேலோட கேப்புமே போயிருச்சு. இது எதிர்பார்க்கல. அடுத்து இதுல குறிப்பா நவீன் பக்கம் யாருமே போக முடியாம ஒரு ஹிடன் பிளேஸ்ல ஒளிஞ்சிட்டு இருக்காரு. அதை பயங்கரமா பயன்படுத்தி கேம் விளையாடணும்னு லக்ஷ்மி மற்றும் ஜஸ்டின் வந்து ஜஸ்டின் வந்து ஒரு பயங்கரமான பிளானிங் நடத்திக்கிட்டு வேற மாதிரி ஒரு விஷயத்தை எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருக்காங்க. இது நம்மளால ஒரு பக்கம் பார்க்க முடியுது. ஓகே, அடுத்து அனுமோல் ஒரு பொம்மையை வச்சு ஒரு அவங்களுக்கு ஒரு ஃபேவரட் ஒரு பொம்மை இருக்கு. அந்த ஃபேவரட் பொம்மையை வச்சு அங்கே ரோலிங் இதெல்லாம் பண்ணிட்டு பேச முடியாதுல்ல. ஸோ பொம்மையை கொஞ்சிக்கிட்டு இந்த மாதிரி சுத்திட்டு இருக்கும்போது டேரக்டா சரத் வராத அந்த பொம்மையை புடுங்கி எரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி பாவம் பண்ணிக்கின்னு அந்த பொம்மை கூட விளையாடிக்கிட்டு மக்கள்கிட்ட பாவம்ன்ற ஒரு இமேஜ் கிரியேட் பண்ணிட்டு ரெஸ்பான்ஸ் பண்றியா, இதெல்லாம் நான் பண்ண விட மாட்டேன், இதெல்லாம் இப்போ இது எதிர்த்துட்டு இருப்பேன்ற மாதிரி அங்கே அனுமோலை ஒரு பக்கம் வெறுப்பேத்திட்டு இருக்கார் சரத் அவர்கள். அடுத்து நவீன் வந்து என்ன பண்றாரு, ஒரு பாயிண்ட்ல அந்த டாஸ்க் விளையாடும் போது எதர்ச்சியா வந்து ஓப்பனா பேசுறாரு. அது பிக் பாஸும் பார்த்துட்டு, நவீன் டாஸ்கை பண்ண சொன்னா எதுக்கு வாய் திறந்து பேசிட்டு இருக்கீங்க, இப்படிலாம் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி அங்க ஒரு சம்பவம். அடுத்து ஷானவாசம் வந்து என்ன பண்றாரு, அந்த பிசிக்கல் கேமா போச்சு ஒரு இடத்துல. அப்ப வந்து என்னன்னா அவர் ஒரு கிளாரிபிகேஷன் கொடுக்குறாரு. அனுமோல், நான் இந்த கேம்ல கேர்ள்ஸு கூட எப்படி விளையாடணுமோ அதுக்கேற்ற மாதிரி தான் விளையாடி இருக்கேன். ஸோ இந்த பிசிக்கல் டேமேஜ்ல கேர்ள்ஸ் பக்கம் வரக்கூடாதுன்னு தெல்ல தெளிவாக இருந்ததா, கையை மட்டும் பிடிச்சி நான் வந்து என் டீமை காப்பாற்றணும்னு முயற்சி பண்ணேன். இதுல நீ வேற மாதிரி எடுத்துட்டு போனோம்லாம் முயற்சி பண்ணாத, இதெல்லாம் எதுவுமே பண்ணாத, இதை வச்சு ஒரு பாவ குட்டி இது குட்டி இந்த மாதிரிலாம் கேம் பிளே பண்ணணும்னு ஒரு பக்கமும் நீ முயற்சி பண்ணாத, இதெல்லாம் தப்பு அப்படின்ற மாதிரி அவருடைய தரப்புமே ஒரு கிளாரிபிகேஷன் கொடுத்துட்டாரு. இதுல அனுமோல் பேச முடியல, பேச முடிஞ்சிருந்தா அங்க வேற மாதிரி நடந்திருக்கும். இது ஒரு பக்கம். அதுக்கு நடுவுல ஆரியன் ஒரு பக்கம் ஆழ்ந்த உறக்கத்தில் இறங்கி விட்டார். பயங்கரமான தூக்கம் தூங்குது. தூங்கின உடனே பாத்தீங்கன்னா இன்னொரு பக்கம் நாய் குலைச்சிருது. அடுத்ததா ஸ்பை குட்டன் அந்த ரோபோட் உள்ள என்ட்ரி ஆயிட்டு என்னென்ன நடக்குதுன்னு விசாரிக்கும் போது பாத்தீங்கன்னா போயிட்டு கேப்டனை நல்லா பயங்கரமா பயம்புத்திருது. அதுல குறிப்பா கேப்டன் ஏதோ கிச்சன்ல இருந்து ஒரு திருட்டுத்தனத்தை எடுத்துன்னு வந்து வேலையை பார்த்திருக்காரு. அதை அந்த ரோபோ பார்த்து சொன்னோன்னா அதை எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டாரு. இன்னொரு பக்கம் அந்த ஸ்பை குட்டன் வந்து போனதுக்கு அப்புறம் பிக் பாஸ் வந்து டைரக்டா ஒரு எச்சரிக்கை தான். இந்த வீட்டில் ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்குது, ரூல்ஸை மீறுறீங்க, இதெல்லாம் பண்றீங்க, வீட்டில் தூங்கக்கூடாதுன்ற ஒரு பேசிக் ரூல்ஸ் இருக்கு, அதையுமே மீறுறீங்க. அதை கேப்டன் எதுவுமே கேட்காம கண்டுகொள்ளாம அப்படியே இருக்காரு. ஸோ இந்த மாதிரிலாம் இருந்தா ரொம்ப ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. மக்கள் இதை இருபத்தி நாலு மணி நேரம் பார்த்துட்டு இருக்காங்க. நீங்க தூங்குறதுக்காகவா மக்கள் உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க? அதே மாதிரி இங்கிலீஷ் வார்த்தை பேசக்கூடாதுன்னா இங்கிலீஷை பேசுறீங்க, ரூல்ஸை பிரேக் பண்ணக்கூடாதுன்னா ரூல்ஸை பிரேக் பண்றீங்க. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டியே ஆகணும். அந்த முடிவு என்னன்னா, இன்னைக்கு நைட்டு கேப்டன் நூறு ரவுண்டு ஓடணும். இதுக்கப்புறம் நான் இப்பெல்லாம் இருக்க மாட்டேன், இதுக்கப்புறம் நான் தூங்க மாட்டேன், இதெல்லாம் பண்ண மாட்டேன்றது போர்டில் எழுதணும். நூறு ரவுண்டு ஓடுறாரு, போர்டில் எழுதுறாருன்ற ஒரு பனிஷ்மெண்ட்டை பிக் பாஸ் கொடுக்குறாரு. சூப்பர் பிக் பாஸ், வேற மாதிரி இருந்துச்சு அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துச்சு. அடுத்து நவீன் வந்து அந்த ஒரு பக்கம் மஸ்தானி நவீன் இன்டர்வியூ எடுக்க, நவீன் வந்து ஜிசேல் மாதிரியும் அனுமோல் மாதிரியும் இன்டர்வியூ எப்படி கொடுத்தா நல்லா இருக்கும்ன்ற மாதிரி அந்த ஒரு விஷயங்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஒரு செக்மெண்ட் வச்சிருந்தாங்க. ஸோ ஒவ்வொருத்தரோட லைஃப் ஸ்டோரியை சொல்லணும், அதுல வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் உங்களுக்கு குறிப்பிட்ட ரெண்டு நிமிஷத்துல அந்த ஸ்டோரியை சொல்லணும், அதை பேஸ் பண்ணி இவங்க ஜட்மெண்ட் பண்ணணுன்ற மாதிரி சில விஷயங்கள் நடந்தது. ஸோ இதுல லைஃப் ஸ்டோரி சொல்றதுன்றது ஒரு எமோஷனலான செக்மெண்ட், அதுல போயிட்டு ஒரு கேம் விளையாடணுமான்ற மாதிரி இருந்துட்டாங்க எக்ஸ் கண்டஸ்டன்ஸ். இது ஒரு பக்கம். அடுத்து டைரக்டா போயிட்டு Binny பின்னிக்கும் ரேணு ரினா ஃபாத்திமாவுக்கும் ஒரு சண்டை நடந்துச்சு மக்களே, அதை சொல்ல மறந்துட்டு பாருங்க. உடனே சொல்றாங்க ரீனா, நான்லாம் Binny வந்தானா அடிச்சு மாத்தி வச்சு செஞ்சிருவேன், என்ன வேணாலும் பண்ணிடுவேன், Binny எல்லாம் சும்மா விட மாட்டேன், கேம் வரட்டும் போது வா வந்து பண்ணு வா, இங்க வாயில மட்டும் ஏன் பேசிட்டு இருக்க, இறங்கி அடி இறங்கி பண்ணு அப்படின்றத ஒரு பக்கம் Binny சொல்றாங்க. உடனே வந்து ரினா ஃபாத்திமா, என் முகத்துல பேடி இல்லை, எனக்கு பயம் இல்லை, நான் வேணா என்ன வேணாலும் பண்ணுவேன், Binny அந்த டீம்ல இருந்தா தோல்வி கன்ஃபார்ம் அப்படின்ற மாதிரி பின்னிக்கு எதிராக ரினா ஃபாத்திமா சவால் விடுறாங்க. ஏமா முதல்ல நீ சொந்தமா கேம் விளையாடுமா, சொந்தமா கேம் விளையாடுற மாதிரி பேசு, நான் தனியா கேம் விளையாடிட்டு இருக்கேன், தனியா நின்றுட்டு இருக்கேன், உன்னா மாதிரி கிடையாதுன்ற மாதிரி Binny ஒரு கவுண்டர் போடுறாங்க. அது என்னமோ கரெக்ட் தான். ரினா ஃபாத்திமா வந்து ஒரு கேங்ல இருந்துகிட்டு அவங்க யாருன்னா ரியாக்ட் பண்ணாங்க, அதுக்கு நடுவுல என்னது இது ஏது இதுன்ற மாதிரி நடுவுல மூக்க நுழைச்சு சண்டை போடுவாங்க. ஆனா Binny இந்த மாதிரி வாய்ஸ் அவுட் பண்ணி நல்லா கவுண்டர்லாம் போட ஆரம்பிச்சாங்கன்னா so it was good for Binny. So இதே மாதிரி வாய்ஸ் அவுட் பண்ணி யார் யாரெல்லாம் பதில் கொடுக்குறாங்களோ அவங்கள வச்சு செஞ்சிங்கன்னா நல்ல ரீச் உங்களுக்கு கிடைக்கும் அவர்களே. அடுத்து அனுமோல் மேட்டர்லையுமே வந்து சொல்லிடுறாங்க. ஸோ ஆரியன் அனுமோல் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஃப்ளட் பண்ணிக்கிட்டீங்க, அதில் ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்கு. ஆனால் அதை உங்களுக்கு தேவையான நேரத்தில் வேற மாதிரி யூஸ் பண்ணிக்கிறதுலாம் வந்து தேவையில்லாத விஷயம் அப்படின்றத ஒரு பாயிண்ட்ல வந்து அனுமோல் கிட்ட பின்னியுமே சொல்றாங்க. ஆரியன் மேலேயும் தப்பு இருக்கு, உன் மேலேயும் தப்பு, நீங்க ரெண்டு பேரும் பண்ணது ஃப்ளட் மாதிரி தான் இருந்தது, அது சைத்தியாமே உங்ககிட்ட சொல்லியிருக்கு, அதில் பார்த்துருக்கான்ற ஒரு விஷயத்தையுமே சொல்லியிருக்காங்க. ஸோ கரெக்டு தான். அதனால தான் பேசிக்கலி இந்த ஒரு விஷயம் ஜிசேல் கூட இவர் வந்து ரியாக்ட் பண்ணும்போது இவங்களுக்கு ஒரு வேலை இருக்குமோ அப்படின்ற கேள்வியுமே வருது. இது ஒரு பக்கம் நடக்குது மக்களே. அதுக்கு நடுவில் ஒரு பனிஷ்மெண்ட்டு பதினோரு ரவுண்டு ஓட சொ ஐ மீன் ஓட சொன்னாங்கல்ல, ஓடிட்டு போர்டில் எழுதும் போது பார்த்தீங்கன்னா இவன் ஒழுங்கா ஓடல, ரொம்ப ஸ்லோவாக வர்றான்ற மாதிரி ஜஸ்டின் சொல்ல, ஒரு பக்கம் நவீன் கண்டாயிட்டு மவனை நான் இருக்கிற வரையும் அந்த இம்யூனிட்டி பவர் உனக்கு கிடைக்கவே கிடைக்காது, ஜெயிச்சாலும் அந்த இம்யூனிட்டி பவர் லக்ஷ்மிக்கு தான் கொடுக்கணே தவிர்த்து உனக்கு கிடைக்காது, நான் பண்றேன் பாருன்ற மாதிரி காண்டாயிட்டார் நவீன். ஒரு பத்து ரவுண்டு தான் ஓடினார். அதுக்கப்புறம் பிக் பாஸே சரி போனா போதும் மன்னிச்சு விடுவோன்ற மாதிரி மன்னிச்சு விட்டு இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அதிரா வந்து நோராவோட டிசிஷன்ல அவங்க அவங்க கேம் பிளே வந்துட்டோம், நான் என் கேமை பண்ண போறேன், ஸோ இதுல போயிட்டு எதுவுமே சொல்ல போறதில்ல, இண்டிவிஜுவலா விளையாடுறது தான் நல்லது அப்படின்ற ஒரு முடிவுமே எடுத்திருக்காங்க. ஒயில் கார்டெல்லாம் டிஸ்கஸ் பண்ணும்போது ஷானவாஸ் வந்து ஒரு மாதிரி கன்னிங் கேம் பிளே பண்றாரு, கன்னிங்கா இருக்காரு அப்படின்ற ஒரு ஃபீலிங்ஸுமே அவங்களுக்கு வந்துட்டு இருக்கு. இதுதான் இன்னைக்கு எபிசோட்ல நடந்த நிகழ்வுகள். நாளைக்கு என்ன நடக்குதுன்றதை பார்ப்போம். உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. Bye guys.